அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான். இந்த ப்ரொமோவில் வந்து என்ன ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, இந்த ப்ரொமோவில் வந்து காஸ்டியூம் போட்டிருந்தார் இல்லையா, அதே காஸ்டியூமில் தான் இருக்கார் இந்த பிக்சரில். இப்போ நைட் சூட் போச்சு இல்லையா, அந்த கார் முன்னாடி நிற்கிறார் இல்லையா, அதோட பிடிஎஸ் வீடியோ வந்து நமக்கு ஆல்ரெடி வந்தது. அப்போ வந்து விஜய் வந்து பயங்கர டென்ஷனாக பயங்கர கோவமாக வந்து இருந்தார். அது என்னவா ஏது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வந்து கெஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் காவேரி கூட இருக்கும்போது இதே காஸ்டியூமில் தான் இருக்கார், இதே ட்ரெஸ்ஸில் இருக்கார். ஆனால் அதே ட்ரெஸ்ஸில் வி நம்ம பசுபதி வீட்டுக்கு வந்திருக்காரு. இது பசுபதி வீடு மாதிரி தான் தெரியுது, இல்லை யார் ஃப்ரெண்டு வீடா பசுபதி வீடான்னு சொல்லி தெரியல. ஆனால் பயங்கர டென்ஷனாக அங்கே வந்து இருக்காருங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ வந்து என்ன ஒன் என்னோடய குழந்தைய கூட வந்து நான் சந்தோஷமாக வந்து ஒரு ஸ்கேன் ரிப்பேர் ரிப்போர்ட்டை கூட பார்க்க முடியாமல் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் வந்து பசுபதி வீட்டுக்கு வர்றாரா விஜய் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. பசுபதி கூட சண்டை போடுறதுக்கு வர்றாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது எந்த மாதிரி எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நம்ம விஜய் வந்து அந்த மாதிரி ஒரு சடனாக வந்து யோசிக்கிற ஆள் தான். அதனால வந்து அந்த மாதிரி வந்தார் அப்படின்னா விஜய் மாட்டிப்பார் அப்படிங்கிறதான் நான் யோசிக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா. ஆனால் அந்த மாதிரி வந்தாருன்னா கண்டிப்பாக மாட்டிப்பார். அந்த மாதிரி வராமல் இது ஃப்ரெண்டு வீட்டில் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றப்ப வந்து விஜய் எங்கிட்டும் ஃபாலோ பண்ணி வந்து மாட்டிக்கிறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இந்த போஸ்ட் இந்த வெளியில் கார் நிற்கிது, இந்த விஜய் டென்ஷனாக நிற்கிறாரு, அது வந்து பயங்கரமான சீனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சீனு வந்து பயங்கரமாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நைட் ஷூட்டில் பண்ணியிருக்காங்க, அதில் வந்து தெறிக்க விட்டுருப்பார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருக்கிற உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறப்போ வந்து பார்த்தா எப்படி இருக்குது பாருங்களேன், அந்த அளவுக்கு பயங்கர கோபமாக இருக்காருங்க. ஆனால் இதே காஸ்டியூமில் தான் இன்றைக்கி ப்ரொமோவில் வந்து விஜய் வந்திருக்காரு சரிங்களா. நம்ம தலைமறைவு அப்படின்னா வந்து நம்ம விஜயை வந்து அப்பப்போ காட்ட மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் விஜயை வந்து எல்லா இதுலேயும் காட்டுறாங்க. இப்போ ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணவே இல்லை இல்லையா. அதனால் வந்து இதெல்லாம் சூப்பரான விஷயந்தான். ஆனால் இந்த பிக்சர் இந்த சீனுக்காக நான் வெயிட் பண்ணுறேங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒன்று ரெண்டு நாளையில் வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த சீனு பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்ட்டு. இது பசுபதி வீடா இல்லை விஜயோட ஃப்ரெண்டு வீடா அப்படிங்கிறதான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இருக்கிற டென்ஷனு பயங்கர உச்சக்கட்டம். எனக்கு வந்து அதுதான் சொல்லணும்னு தோணுச்சு. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு சரிங்களா. சூப்பருங்க. மகாநதியில் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி ப்ரொமோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். ப்ரொமோவில் ஒரு விஷயத்தை நான் நோட் பண்ணியிருக்கேன், அதை அடுத்த வீடியோவில் உடனே பண்ணுறேன் சரிங்களா.